ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
வணக்கம் நேயர்களே. 2025-26 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. பல அறிவிப்புகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த அறிவிப்புகள் நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்திலும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பது குறித்து கலந்துரையாடுவதற்காக நம்மோடு பட்டய கணக்காளர் திரு அபிஷேக் முரளி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிய சீர்திருத்தமா இந்த பட்ஜெட்ல என்ன இருக்கிறதா நீங்க பார்க்கறீங்க?
மேஜராக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ் தாங்க.
ம்.
இந்த 12 லேக்ஸ்க்கு டேக்ஸ் தேவையில்லை என்று ரிபேட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷன்.
ஆண்டுக்கு வருமானம் 12 லட்சம் இருந்தால் வந்து வருமான வரி அவர்களுக்கு இல்லை.
இல்லை, எவ்வளோ பெரிய மைல்ஸ்டோன் இது. ஏன்னா நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தேன், சரி நம்ம 50,000 எவ்ரி இயர் 2014லேருந்து 50,000 கொடுக்குறாங்கன்னு கணக்கு போட்டிங்கன்னா அது போட்டால் கூட ஒரு 8,50,000 தான் வருது.
ம். ம்.
நம்ம வைல்டஸ்ட் ட்ரீம்ஸில் சொன்னீங்கன்னா ஒரு 8.5-9 லேக்ஸ் வரும் தான் எதிர்பார்த்தோம். அதுக்கு மேலே இருக்காதுங்க. மேபி 10 லேக்ஸ். அது 10 லேக்ஸே அவ்வளோ கொடுப்பாங்களா அந்த மாதிரி இருந்ததுங்க. 12 லேக்ஸ் என்பது ஒரு டேக்ஸ் ரிபேட்டாக எடுத்துகிட்டு வருது. It's a huge major change. அது வந்து மிடில் கிளாஸ்க்கு ஓரியன்ட் பட்ஜெட். இது ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு கையில் எப்படி பணம் கொடுக்கறது.
ம்.
இப்போது ஏர்லியர் பட்ஜெட்ஸ்லாம் கார்ப்பரேட்ஸு, கம்பெனிஸு, ஃபேர்ம்ஸு இந்த மாதிரி பிஸ்னஸஸ்க்கு வந்து நிறைய பெனிஃபிட் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம். சரி.
அதாவது 33% இருக்கிற டேக்ஸை 15% பண்ணினாங்க.
ம். ம்.
33% இருக்கிற டேக்ஸ் சர்வீஸ் கம்பெனிஸ்க்கு 22% பண்ணாங்க. ஸ்மாலர் கம்பெனிஸ்க்கு 25% பண்ணினாங்க.
ம்.
இவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு கம்பெனிஸ்க்கு பெனிஃபிட் பண்ணி ஒரு எக்கானமியை வந்து கிரியேட் பூஸ்ட் பண்ணுறதுக்காக எஃபர்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. ஆனால் ஃபீலிங் என்ன இருந்ததுன்னா, எங்களுக்கு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு ஒரே ஷார்ட்டாக 12 லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை என்ற ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பெரிய பெனிஃபிட்டுங்க.
ம். ம்.
அண்ட் டெஃபினட்டாக இதனால ஸ்பெண்டிங்கும் கண்டிப்பாக அதிகமாகும். இப்போ old tax regime, new tax regime என்று ரெண்டு ரெஜிம் இருக்குது.
ம். ம்.
அது ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் எல்லாமே 80C, LIC எடுக்கணுங்க, PPF போடணும், ப்ராவிடென்ட் ஃபண்ட் எடுக்கணும், அல்லது ஹெல்த் கேர் மெடிக்ளைம்.
ம். இல்ல, அது முதலீடு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ நீங்க வந்து நுகர்வு அப்படின்னு பார்க்குறீங்க. இப்போ இதுல எது நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும்? ஏன்னா முன்னாடிலாம் நம்ம 80C எல்லாம் பத்தி பேசும்பொழுது இது வந்து முதலீடு, நமக்கு ஏதாவது ஒரு சேமிப்பு, இது ஒரு மறைமுகமாக நம்ம வந்து பணம் கொண்டு போய் நம்ம சேர்க்கிறோம், அந்த பணம் வந்து ரொட்டேட் ஆகுது, கடன் கொடுக்க உதவுது, இப்படியெல்லாம் நம்ம எக்கானமியை பத்தி பேசும்போது பேசுவோம். பட் இப்போ நீங்க சொல்றீங்க இது கொண்டு போய் அவங்க கிட்ட வந்து நம்ம பணத்தை கொடுக்குறோம் செலவு பண்றதுக்கு. ஸோ இந்த நேரத்தில் இது வந்து ஒரு வளர்ச்சியை கொண்டு வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இது வெறும் நுகர்வு சார்ந்த ஒரு வளர்ச்சி மட்டும் இருக்குமா, இல்லை உண்மையிலேயே அதை விட இது பெரிய வளர்ச்சியை கொண்டு வருமா, எது பெட்டர் அப்படிங்கிறது இன்னுமுமே ஒரு விவாதத்திற்குரியதாக தான் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கிளாரிஃபை.
கண்டிப்பாக இதில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குங்க.
ம்.
ஒன்று வந்து பொருளாதாரம் க்ரோ பண்ணும்.
ம்.
இந்தியா என்பது ஒரு 2047ல் ஒரு டெவலப்டு எக்கானமி ஆகணும்னா அது வந்து ஒரு சேவிங் எக்கானமியாக இருந்தால் பண்ண முடியாதுங்க.
ம்.
ஸ்பெண்டிங், கன்சம்ஷன் எக்கானமி, நுகர்வு எக்கானமியாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு க்ரோ பண்ண முடியும்.
ம்.
இப்போ யூஎஸ்ஏ, யூகே, ஆஸ்திரேலியா என்ன டெவலப்டு, சிங்கப்பூர் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா is a consumption based economy, not a saving economy.
ம். ம். ம்.
India இவ்வளோ வருஷமாக சேவிங் எக்கானமி, கல்ச்சரே சேவிங் தான், அந்த மாதிரி அது இவ்வளோ வருஷமாக இருந்திருக்கு.
ம்.
ஸோ கண்டிப்பாக அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பீரியடில் இருக்கும்.
ம்.
அது கொஞ்சம் டைமில் என்ன பார்ப்பீங்கன்னா ஸ்பெண்டிங், கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, நான் சொல்ல போகிறது இல்லை, நீங்கள் டேக்ஸ் சேவ் பண்ணுறதுக்கு இந்த போய் இந்த பாலிசி எடுங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இந்த மெடிக்ளைம் போடுங்க, நான் சொல்ல போகிறது இல்லைங்க.
ம்.
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்க, you do what you want.
ம்.
நீங்கள் வந்து ஷேர்ஸ் வாங்குறீங்களா வாங்கிங்க, பங்கு சந்தையில் போடுறீங்களா போட்டுங்க, இல்லை நீங்கள் எஃப்டி போடணுமா போடுங்க, நீங்கள் இருந்தாலும் எல்ஐசி பாலிசி எடுக்கணும்னு எடுத்துங்க.
ம். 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 ம்.
It is all your decision. So the power வந்து ஒரு டேக்ஸ் பேயர் கையில் கொடுத்துட்டு போகிறாங்க, அந்த சாவியை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள்.
ம். ம்.
ஸோ இது ஆஸ்பெக்ட் என்னென்னா ஒவ்வொரு பர்சனும் ப்ராப்பர் ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட அட்வைஸ் எடுத்துகிட்டு அவங்களோட கோல்ஸு, எனக்கு ஃபேமிலியே கிடையாது, எனக்கு நானும் என் ஒய்ஃபு தான் இருக்கேன், சில்ட்ரன் கிடையாது, இல்லைனா எனக்கு ஃபுல் ஃபேமிலி இருக்காங்க, 4 people 5 people, எங்கள் அப்பா அம்மாவும் என்னோட சேர்ந்து இருக்காங்க, அவங்க வயசானவங்க.
ம்.
ஈச் பர்சனுக்கு டிஃப்ரெண்ட் கோல்ஸ் இருக்குங்க. ஃபேமிலியே இல்லைன்னா நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஏன்னா யாருக்கு சேமிக்கணும், ஸோ நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவேன். ஃபேமிலி இருக்காங்கன்னா நான் சேவ் பண்ணணும். பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா மெடிக்ளைம் ஹெல்த் கேர் இருந்தால் தான் அவங்கள பார்த்துக்க முடியும் எல்லாம். ஸோ ஈச் பர்சனுக்கு, ஒவ்வொரு பர்சனுக்கு கோல் இருக்கும். இந்த புது ரெஜிம் பொறுத்த வரைக்கும் we are putting money in your hands.
ம். ம்.
நீங்கள் டிசைட் பண்ணிங்க, சேவ் பண்ணுறீங்களா, ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, மெடிக்ளைம் எடுக்கிறீங்களான்னு.
ஸோ எதுவாக இருந்தாலும் அது வந்து வளர்ச்சியைத்தான் கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க.
ஸோ கண்டிப்பாக 100%. ஸோ என்ன எப்படி போனாலுமே இப்போ அந்த ஃபண்ட்ஸ் எக்கானமியில் தான் வருங்க.
ம். ம். ம்.
அண்டு கிட்டத்தட்ட 1 கோடி பீப்புளுக்கு இப்போ டேக்ஸே கிடையாது, டேக்ஸே கிடையாது.
கூடுதலாக வந்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்.
1 crore பீப்புளுக்கு டேக்ஸ் கிடையாது. எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டெப்புங்க இது.
ம். ம்.
ஸோ கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஸ்டெப்ஸ் தான் இது.
ம். இதே மருத்துவத்துறையை பற்றியே பேசும்பொழுது அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுங்க வரி வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உயிர் காக்கும் மருந்துகளுக்கு அப்படின்னும், அரிய வகை நோய்கள், கேன்சர் போன்ற பல மருந்துகளுக்கு. இது வந்து என்ன மாதிரியான ஒரு பலனை, என்ன மாதிரி ஒரு சாமானியருக்கு கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த டேக்ஸ் எலிமெண்ட்டை வர்றது we do not distinguish between one, எல்லாமே ஒன்று தான்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ரிக்ரெசிவ் டேக்ஸேஷன் தான். இன்டைரக்ட் டேக்ஸஸ், கஸ்டம்ஸாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், என்ன இருந்தாலும் ஒன்று தான்.
ம்.
அது வந்து ஐடென்டிஃபை பண்ணி எந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன டேக்ஸ் கொடுக்க வேண்டியது அரசாங்கம் வந்து ரொம்ப எஃபர்ட் எடுத்து தான் பண்ணணும்.
ம்.
எஸ்பெஷலி இந்த இம்போர்ட் பண்ணுற குட்ஸு, இம்போர்ட் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்காக கூட கஸ்டம்ஸ் டியூட்டிலாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ இந்த கேன்சர் அல்லது லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கு சின்ஸ் அது ஒரு எலிமெண்ட் ஆஃப், அது இல்லைன்னா பிழைப்பாங்களா இல்லையா, அது இருந்தால் செலவு ரொம்ப அதிகமாக இருந்தால் இல்லையா, இந்த கொஸ்டின்ஸ் வர்றதுனால கவர்மெண்ட் வந்து அவங்கள டேக்ஸ் வருமானமை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க வந்து இந்த ட்ரக்ஸு, லைஃப் சேவிங் ட்ரக்ஸ்க்கு 36%லேருந்து 5% எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கேன்சர் ட்ரக்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக வேவ் பண்ணியிருக்காங்க, டியூட்டியே கிடையாது என்பது. ஸோ இது என்பது பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக அந்த பீப்புள் who are இந்த டெத் பெட் பீப்புளுக்கு லைஃப் கொடுக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னால் கண்டிப்பாக அதிகமாகும். வருமானம் கண்டிப்பாக ஒரு ஹிட் இருக்கும் இதில். ஃபிஸ்கல் டெபிசிட் என்பது நம்ம டிஸ்கஸ் பண்ணினா கண்டிப்பாக இவ்வளோ ஸ்கீம்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் ஃபிஸ்கல் டெபிசிட் அடிப்படும். பட் அதை மீறியும் அவங்க ஃபிஸ்கல் டெபிசிட்டை மேனேஜ் பண்ணி இந்த ஸ்கீம்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு வேறு மீண்டும் வழியாக how to recover the taxes என்று கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக பெனிஃபிஷியலான ஸ்கீம்ஸ் தான் இது. அண்ட் மேபி இதேவோட இந்தியாவிலேயே இந்த products, cancer drugs, cancer equipment, life saving equipment develop பண்ணுறதுக்கு அவங்க அலோகேஷனும் பண்ணுவாங்க. அது போக போக அந்த டைமில் இந்தியாவிலேயே நம்ம டெவலப் பண்ணி அந்த லோவர் காஸ்ட்டில் இந்த சர்வீஸ் பண்ணலாங்க.
சரி. அதே மாதிரி புதிய வருமான வரி மசோதா, டைரக்ட் டாக்ஸ் கோட் வரப்போகுது, அடுத்த வாரம் தாக்கல் பண்ண போகிறேன்னு நிதியமைச்சர் அறிவிச்சிட்டாங்க. என்னது அப்படின்னா அது வந்து என்ன எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க, என்ன பலன் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுங்க.
இந்த டைரக்ட் டாக்ஸ் கோடு என்ன, நார்மலாக ஒரு சட்டம் எடுத்தீங்கன்னா சட்டம் எடுத்துட்டு வந்த பிறகு ஆல்மோஸ்ட் 20-30 இயர்ஸ் எதுவுமே டச் பண்ண மாட்டாங்க. அதாவது எனி லா எடுத்தீங்கன்னா லா எடுத்துகிட்டு வருவாங்க, சில ஃபீட்பேக் இருக்கும், இது தப்பாக இருக்குது அது தப்பாக இருக்குது, இமீடியட்டாக அதை மாற்றிட்டு next 20-30 years, sometimes longer, 50-60 years கிட்ட. சில ஆக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் அதெல்லாம் 100 இயர்ஸ் மேலே அப்படி இருக்குங்க. இன்கம் டேக்ஸ் ஆக்ட் ஆனால் எவ்ரி இயர் பட்ஜெட்டில் மாறிட்டு தான் வருதுங்க. பட் இது எவ்ரி இயர் மாற மாற அதே ஆக்டில் அமெண்ட்மெண்ட், ப்ரொவிசோ, எக்ஸ்ப்ளனேஷன், இந்த மாதிரி நீங்கள் ஒரு செக்ஷன் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம், இந்த மாதிரி எனி லா எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செக்ஷன்லேருந்து லாஸ்ட்டு செக்ஷன் படிச்சிங்கன்னா அந்த லா என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கு புரியும். இன்கம் டேக்ஸ் ஆக்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு செக்ஷன்லேருந்து லாஸ்ட் செக்ஷன் எடுத்தீங்கன்னா தெரிஞ்சதும் மறந்துடுவீங்க நீங்கள், அந்த அளவுக்கு கன்ஃபியூஷன். அது ஏன்னா ஈச் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் 60-70 இயர்ஸாக அமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, மாற்றிட்டே இருக்காங்க. So complexity definitely very high. இது மாத்திரம் இல்லை, இந்த டேக்ஸ் லா எக்ஸம்ஷன்ஸ், டிடக்ஷன்ஸ், அது இது லொட்டு லொஸ்கி இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வருது. It is difficult for even a professional. அதனால தான் நீங்கள் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எடுத்தால் கூட இன்கம் டேக்ஸ் எக்ஸ்பர்ட் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னு தனியாக இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ காம்ப்ளெக்ஸுங்க, அது வந்து ஊறி இருக்கணும் அந்த சப்ஜெக்டில். பட் கவர்மெண்ட் என்ன, அரசாங்கம் என்ன பார்க்குறாங்க, ஒரு பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு லா எடுத்துகிட்டு வரணும்.
நானே இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணிக்கலாம்.
நீங்களே இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி இருக்கணும், so that you are not lost in the confusion. So அதுக்காக எடுத்துகிட்டு வரவங்க சிம்பிளிஃபை பண்ணி டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு இந்த ஓல்டு ரிஜிம்லாம் போயிடுங்க.
லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட்ஸோட ஒன்றுமே வெரி ஃபியூ சுச்சுவேஷன்ஸில் தான் ஓல்டு ரிஜிம் நியூ ரிஜிமோட பெட்டராக இருக்க போகுது. 12 லேக்ஸ் வரைக்கும் வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இந்த final income tax new bill எடுத்துகிட்டு வந்துட்டு டிஸ்கஷன் ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கும், பார்லிமெண்ட் வழியாக போகணும். அது எஃபெக்ட் போகிறதுக்கு 1 இயர் ஆகிடுங்க. அந்த 1 இயர்க்குள்ளே ஓல்டு ரிஜிம் ஸ்லோவாக எடுத்துருவாங்க. நியூ ரிஜிமில் நியூ டைரக்ட் டேக்ஸ் கோடில் only the new tax regime இருக்கும்னு எதிர்பார்க்குறோங்க. ஸோ
சார் வந்து அபிஷேக் சார், அதாவது எப்பயுமே நம்ம ஒரு பட்ஜெட் அப்படின்னாவே அங்கே வந்து நம்ம நிதி பற்றாக்குறையை பற்றி பேசணும், ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. இப்போ இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் கூட 6.3லேருந்து 6.8 வரைக்கும் ஜிடிபி இருக்கும், 4.4% வந்து நிதி பற்றாக்குறை ஃபிஸ்கல் டெபிசிட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது 4.5ங்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயமா தான் நம்ம இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த நிதியாண்டை பொறுத்த வரைக்கும் 4.8 அப்படின்னு. இப்போ இந்த நீங்கள் இந்த பட்ஜெட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி, இந்த வரி, நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே வந்து வரியில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, வருவாய் இழப்பு ஏற்பட போகிறது, வேற வரியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பட்ஜெட்டை வைத்துக்கொண்டு இப்போ நம்மளால் அந்த 4.4 அப்படின்ற அந்த நிதி பற்றாக்குறை அளவிற்கு வந்து போக முடியுமா? இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது இது வந்து சாத்தியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு ஆம்பிஷியஸ் டார்கெட் தான் இது. ஏன்னா அது 4.4 என்பது கரண்ட் வேர்ல்டு எக்கனாமிக் சினாரியோ அது பார்க்குறதே இது கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குங்க. பட் இருந்தாலும் நீங்கள் மற்ற அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா it's very focused. அதாவது லாஸ்ட் பட்ஜெட்லேயும் சொன்னாங்க, we want to release the animal spirit. அதாவது இந்தியாவில் இருக்கிற அனிமல் ஸ்பிரிட், அந்த மாதிரி இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது உள்ளூர அப்படியே ஊறிட்டு இருக்கு, அதை வெளில எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்காக தான் இவ்வளோ ஸ்கீம்ஸ், இவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வந்து அக்ரிகல்ச்சர்லேருந்து எவ்ரி ஃபீல்டில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மக்கானா பார்க் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பஞ்சாபில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பீகாரில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு ஏரியா, பி it agriculture அல்லது எம்எஸ்எம்இ, இந்த மாதிரி ஈச் செக்மெண்ட்டுக்கு நிறைய ஸ்கீம்ஸ், நிறைய benefits, credit policy, easy giving loan. நீங்கள் மேஜராக பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 years back quality of loans, அதாவது லோனு கொடுத்தா திருப்பி வரமாட்டேங்கிறது பேங்க்கு, அந்த மாதிரி சூழ்நிலை ரொம்ப ஹையாக இருந்தது, ஹை என்பிஎஸ். இன்றைக்கி என்ன சினாரியோ பாருங்கள், வெரி வெரி லோ என்பிஎஸ். பேங்க்ஸில் வந்து ஃபண்ட்ஸ் ஹெவியாக இருக்குது, அவங்க லோன் கொடுக்கணும்னு விரும்பப்படுறாங்க. ஏன்னா எல்லாருமே கரெக்டாக பேமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, டிஃபால்ட் கம்மி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை பேங்க்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எம்எஸ்எம்இ கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணி அவங்க கொடுக்குற பாலிசிஸை கரெக்டாக கேப்சர் பண்ணி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணினா அந்த எக்கானமி, ஒரு பிஸ்னஸில் ஒரு இண்டிவிஜுவலாக இருந்தால் ஒரு ரூபாயிலேருந்து என்னால் 1 ரூபா 2 ருபீஸ் தான் ஜென்ரேட் பண்ணுவேன். ஒரு பிஸ்னஸ் எடுத்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன் எஃபெக்ட் இருக்கும். ஒரு ரூபாவை நான் 4 டைம்ஸ் நான் டெவலப் பண்ணலாம், 10 டைம்ஸ் டெவலப் பண்ணலாம். ஸோ அந்த ஆஸ்பெக்டை வந்து அன்லீஷ் பண்ணுறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்து பாலிசிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்டேஷன், கவர்மெண்ட் பாலிசி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, ஃபண்ட்ஸை அலோகேட் பண்ணியாச்சு. பட் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், பேங்க்ஸாக இருக்கட்டும், கம்பெனிஸாக இருக்கட்டும், கார்பரேட்ஸாக இருக்கட்டும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் the policies இருக்குது, அது கரெக்டாக பண்ணினா கண்டிப்பாக இந்த 4.4 டார்கெட் ரீச் பண்ணலாம்.
சரி.
பட் எஃபிஷியண்ட்டாக எஃபெக்டிவாக பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ரைட். அபிஷேக் சார், வந்து தொழில்துறையினர் வழக்கமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க நிறைய அவங்களுக்கு தேவையான ஒரு வரிச்சலுகைகள். அது இந்த பட்ஜெட்டில் கிடைச்சிருக்கா? அது வந்து எப்படி வந்து ரியல் கிரவுண்டில் அது எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
I think இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பெனிஃபிட் இருக்கிற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு டேக்ஸ் போர்ஷன் ஆல்ரெடி கவர் பண்ணிட்டோம். பட் நான் டேக்ஸ் எலிமெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க சார் சொன்னால் போல், புது ஆண்டர்பிரினர்ஸ்க்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் பிக்கெஸ்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா பிகாம் கிராஜுவேட் இருப்பாங்க, இன்ஜினியர் கிராஜுவேட் இருப்பாங்க. ஆனால் ரியலாக ஸ்கில்டு பர்சன் தான். இன்ஜினியரிங் பண்ணுற வேண்டிய ஒர்க்கை அவங்களால பண்ண முடியுமா, அல்லது பிகாம் குவாலிஃபைட் பர்சன் பண்ணுற ஒர்க் பண்ண முடியுமா? They are not skilled enough. So அந்த skilling camps, skilling opportunities, AI tools இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு bringing them, making them employable.
Right.
அல்லது பிஸ்னஸ் பண்ணுற கூட நாலேஜ், டேலண்ட், அதை டீச் பண்ணி அவங்களுக்கு என்கரேஜ் பண்ண வேண்டிய ஸ்கீம்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆஸ்பெக்ட்ஸ் வந்து எஃபெக்டிவ். அகெயின் அல்டிமேட்டாக அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஏஜென்சிஸ் அண்ட் பேங்க்ஸு
எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் கரெக்டான பட்ஜெட் கரெக்டாக தான் இருக்கு.
அதை எஃபெக்டிவாக பண்ண முடிஞ்சாதான்
இதை கரெக்டாக எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்தினால் நிச்சயமா வளர்ச்சி நிச்சயம்னு சொல்லியிருக்கீங்க.
இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி.
வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.